அது சுபை வந்து அந்த எப்படி சொல்கிறது, அது இந்த சந்திரமுகி படம் பார்த்தீங்கன்னா முழு சந்திரமுகியாக மாறிட்டா அப்படி சொல்கிறாங்கல்ல, அப்படித்தான் இன்றைக்கி சுபவியினுடைய நிலைமை இருக்குது. அவர் அவர் வந்து அந்த வருத்தம் அவர்கிட்ட என்ன வருத்தம், அவர் வருத்தம் வேதனை. அவர் என்னென்னா, நம்ம அண்ணன் சீமானை வந்து தம்பின்னு தான் கூடுவார் அவர். தம்பி எல்லாம் ஒன்றா ஒரு காலத்தில் திராவிடர் கட்சியில் இருக்கும்போது அண்ணன் கூட பயணிச்சிருக்கார். பயணிக்கும் போது இவங்க எல்லாருமே சுபவிக்கெல்லாம் தம்பி இவர். அப்படிப்பட்ட தம்பி இன்னைக்கு நிமிந்து பார்க்கிற அளவுக்கு உயர்ந்துட்டாரே அப்படிங்கிற வருத்தம் சுபவிக்கு வந்து ரொம்ப கொடுத்துருக்கு. அதனால தான் நம்மளை வந்து விடாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுபவியினுடைய அந்த பேச்சை மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த கேள்வி எவரை பற்றி பேசினால் கூட அவர் அப்படியே நேராக அண்ணன்ட்ட வந்துடுவார். சீமான் நீங்கள் பார்க்கலாம், எந்த கேள்வியை கேட்டாலும் எத்தனையோ கேள்வியை கேட்பார்கள். அண்ணனை பற்றி பேசலைன்னா அவருக்கு தூக்கம் வராது, தூங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் நிறைய பேர் நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எச் ராஜா கூட வந்து அறிவாலயத்தின் பிச்சைக்காரன்னு சொல்லியிருக்காரு அவரை, நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆமாம், அறிவாலயத்தின் பிச்சைக்காரன் அப்படின்னு சுபையை பேசியிருக்காரு. எங்களுக்கு அந்த மாதிரி பேச, அதாவது பேசிடலான்னு நினைக்குது. ஆனால் எங்கள் அண்ணன் வந்து அதெல்லாம் வந்து அரசியல் நாகரிகம் இல்லை அப்படின்னு வந்து பல தடவை எங்கள்கிட்ட சொன்னதுனால அவர் அப்படிலாம் பேச முடியல. அவர் பேசி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட இடையில சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வந்து இந்த கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்க நூறாண்டு காலம் ஆயிரும், அதுக்குள்ளே நான்லாம் இருக்க மாட்டேன். அப்போ நீ இருக்கணும்னு நாங்கள் என்ன வேண்டிக்கிறோம்? நாங்கள் தான் சொல்கிறோம், இந்த கட்சி வருகிற தலைமுறைக்கான கட்சி. இந்த கட்சி வருகிற போது, இந்த கட்சி ஆட்சி அமைக்கிற போது லஞ்ச லாவண்யம், கொலை கொள்ளை, திருட்டு, தீண்டாமை, பெண்ணடிமைதனம் இதெல்லாம் இல்லாத ஒரு தூய்மையான அரசியலை கட்டி எழுப்புறோம் நாங்கள் தான் சொல்கிறோமே. உங்களை மாதிரியா வந்து நினச்சதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். நீ வந்து உன் வயசுக்கு இது பேச வேண்டியதா சொல்ல பார்ப்போம். அப்புறம் நாங்கள் பேசிட்டோம்னா அப்படி சொல்கிறான், சீமானுடைய தம்பிகள் எல்லாம் அப்படி பேசுகிறார்கள், இப்படி பேசுகிறார்கள். உன் அண்ணன் சொன்னாராம் ஒரு தடவை வந்து அண்ணா திமுக நம்ம திமுகவையும் ரெண்டு காலில் போட்டு மிதிச்சிருவான்னு சொல்கிறாராம். என்ன உனக்கு உன் வயசுக்கு தகுந்த மாதிரி நீ ஏதாவது நாகரிகமான அரசியலை நீ பேசுறியா? நீ அதாவது நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து அறிவாலயத்தில் கொடுக்கிற கஞ்சியை வாங்கி சாப்பிடு. நாங்கள் அதற்காக வந்த ஆள் கிடையாது. நாங்கள் இந்த காலமல்ல, எந்த காலத்திலையும் நாங்கள் திராவிட கட்சியோடு ஒரு நாளும் கூட்டு வைக்க மாட்டோம். நீ எங்கள் அண்ணன் உறுதியாக சொல்லிட்டார். ஏன்னா நாங்கள் பட்ட பாடு. எங்கள் அண்ணன் திராவிட கட்சியில் இருந்திருக்காரு, நான் திராவிட கட்சியில் இருந்திருக்கேன், எங்கள் அப்பா திராவிட கட்சியில் இருந்தார். எல்லோருமே திராவிடம் எங்களை காப்பாற்றும், திராவிடம் எங்களை வந்து உயர்த்தும் நாங்கள் நினச்சிட்டு இருந்தப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேரை கலைஞருடைய துணை கொண்டு அங்கே அழித்தான் சிங்களவன். நீ மறந்துருக்கலாம், உனக்கு அந்த சூடு சொரணை இருக்காது உனக்கு. எங்களுக்கு அந்த சூடும் சொரணையும் என்னுடைய தொப்புள் கூடி உறவுகளை துள்ள துடிக்க சாகிற போது நாங்கள் துடிச்சோமே, அந்த வேதனை வலி எங்களுக்கு இருக்காதா?
இல்லைண்ணா, இப்ப அவர் பேசுறாரு, நீங்க சொல்றீங்க அண்ணன் தம்பி சீமானா அப்படின்னு சொல்றீங்கல்ல, இது வந்து அவர் ஒரு கட்சி வச்சிருக்காருன்றீங்க.
ம் ம்
இது வந்து அரசியல்ல கருத்து தெரிஞ்சுக்கணும்னு பேசுறாரா, இல்ல யாராவது திருப்திப்படுத்தணும்னு பேசுறாரா?
ஆ அதுதான் நான் திருப்தி படுத்துதான். கருத்தை என்ன அவருக்கு என்ன கருத்தை பேசுறாரு? எங்களுடைய கருத்தை நாங்கள் எங்கள் அண்ணன் சீமான் பேசுகிற கருத்தை பேச சொல்லலாம் பார்ப்போம். என்ன கருத்து இருக்கு இப்போ சொல்றாரு? கா இப்போ நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலேயே நீ வந்து அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்குற, நீ அந்த கட்சியுடைய தோழமையாக இருக்கிற நீன்னா என்ன பண்ணணும்னா, ஆட்சி அமைந்து நாற்பது தொகுதி நாற்பது தொகுதியும் நீங்கள் வாங்கிட்டீங்களே, நாலும் அதாவது நாளை நமதே நாற்பது தொகுதியும் சொன்னார்கள மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள், நாற்பது தொகுதி வந்துட்டுல நீங்கள் இந்த தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிற வேலையை நீ வந்து பார்க்கணும் பார்க்கணுமா? அதை விட்டுட்டு என் அண்ணன் வந்து ஆமாம் உண்மைதான், நாங்கள் வந்து தேர்தல் ஆரம்பிக்கிற போது ஒரு சதவீதம் இருந்தோம், அப்புறம் மூணு சதவீதம் ஆனோம், அப்புறம் நாலு சதவீதம், அப்புறம் அஞ்சு சதவீதம், இன்னைக்கு வந்து எட்டு புள்ளி பத்தொம்போது அளவு இப் எது?
அது ஒண்ணும் பெருசு இல்லை அப்படிங்கிறாரு அவர். இளைஞர் ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறாரு.
ஆமாம், நாங்கள் அதான் சொல்கிறேன், எவங்கிட்டையும் கஞ்சி வாங்கி கொடுக்காம, எவங்கிட்டையும் வந்து எவனுக்கும் துட்டு கொடுக்காம, எவனுக்கும் கோட்டரு கொடுக்காம, எவனுக்கும் பிரியாணி கொடுக்காம, எவனுக்குமே எவனுக்கும் வந்து வேட்டி சட்டை வாங்கி கொடுக்காம, எந்த ஒரு உதவியும் எந்த ஒரு இலவசம் செய்யாமல் இந்த மண்ணிலே ஆட்சி, அதாவது கட்சி நடத்துகிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்களால் முடியுமா? தனிமையாக தனி நான் ஒன்னே ஒன்று சுபவிக்கு சவால் விட்டு சொல்றேன், நீ ஒரு கட்சி வச்சிருந்தல்ல, நீ கட்சி வச்சிருந்த நீ அந்த கட்சியை வந்து தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டியதானே? திராணி இல்லாத நீ எல்லாம் வந்து எங்களை பத்தி அண்ணனை பத்தி பேசலாமா? உனக்கு தெம்பும் கிடையாது, திராணியும் கிடையாது, தன்னம்பிக்கையோடு தனிச்சு நிற்கிற ஆற்றல் இல்லாத நீ எப்படி சொல்றது, நீ வந்து ஒரு ஆளே கிடையாது எங்களுக்கு. நீங்க பேசலாமா? இன்னைக்கு திராவிடம் ஐம்பது ஆண்டு கால கட்சின்னு சொல்றான், பத்து கட்சி கூட்டணி நிற்கிறான். அதிமுக வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டு கால கட்சி, நாற்பது ஆண்டு கால கட்சி, தனியாக அஞ்சாறு கட்சியோட கூட்டணி நிற்கிறான். எந்த கட்சியோடும் கூட்டு வைத்துக் கொள்ளாமல் மக்களை சந்தித்து ஒரு ரூபாய் கொடுக்காமல் இன்றைக்கு தேர்தலை சந்தித்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த அதாவது எப்படி சொல்றது, அதை வந்து இந்த மண் அந்த அதாவது அங்கீகாரம் பெற்ற இந்திய அரசியலமைப்பிலே அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்கிறோம். நாங்கள் வந்து பெருமையா இருக்கிறோம். என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்ப்போம், நீ பேசுறல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நான் என்ன சொல்றேன், சுபவிக்கு தெளிவா சொல்றேன், சுபவிக்கு உண்மையிலேயே அதாவது தன்னம்பிக்கையும் திறமையும் இருந்தா ஸ்டாலின்கிட்ட போய் ரெண்டாயிரத்து சீமான் வந்து தனியா நிற்கிறான், தமிழ்நாட்டினுடைய அரசியல் சீமான் தனிச்சு நிற்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சு ஒரு பதிமூணு ஆண்டு காலம் பதினான்கு ஆண்டு காலம் கட்சிக்கு கட்சி வந்து தனியா நிற்குது. நம்ம ஐம்பது ஆண்டு காலம் கட்சி, அண்ணா ஆரம்பிச்ச கட்சி, உங்க அப்பா வந்து அதுல சேர்ந்தாரு, உங்க அண்ணா இறந்து பிறகு உங்க அப்பா முதலமைச்சர் ஆனாரு. ஏன்னா நீண்ட நெடு காலமாக ஐம்பது ஆண்டு காலமாக அந்த கட்சி இருக்கு. நம்ம அடுத்த தேர்தல சீமானை எதிர்த்து தனியா நிக்கிறோம், எந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு நாளைக்கு வந்து பகிரங்கமா அறிவிக்க சொல்லு. நீ அப்ப பேசு எங்களை பத்தி, நீ அப்ப எங்களை பத்தி பேசு. அந்த ஸ்டாலின் சொல்ற மாங்காய் வாங்க வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு போற போக்குல பேசிட்டு போற. அண்ணாமலை அண்ணாமலை வந்து சித்தாந்த ரீதியா வந்து எங்களுக்கு வந்து இதா இருக்கலாம், எதிர்ப்பா இருக்கலாம். அண்ணாமலை சொன்னான் சொன்னாப்புல அண்ணாமலை எங்களை வந்து தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்கிறது அப்படிலாம் சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட அண்ணாமலை இன்னைக்கு என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டில் ஒரு அதாவது நீதியான கட்சி, ஜனநாயக முறைப்படி மக்களை சந்தித்து ஒரு ரூபாய் கொடுக்காமல் இந்த மக்களிடத்திலே ஓட்டு வாங்கி இன்றைக்கு நிலைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கட்சியை நான் பாராட்டுறேன், அண்ணன் சீமானை பாராட்டுறேன்னு சொல்றாரு. சித்தாந்த வழியா எங்களுக்கு எதிரி தான் அண்ணாமலை. ஏன்னா அண்ணாமலையை பேசிய வார்த்தைகள்லாம் மக்கள் கேட்டாங்க. இன்னைக்கு அண்ணாமலை நிலைப்பாடு என்னன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்கல, இன்னும் சொல்ல போனா தம்பி அண்ணாமலை எங்களுக்கு எதிரி கிடையாது, அந்த சித்தாந்தம் எங்களுக்கு எதிரி. ஏன்னா அந்த அவர்கள் பேசிய சித்தா, அவர் அண்ணாமலை வந்து தலைவர் கிடையாது அந்த கட்சிக்கு. நான் அப்பயே உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், அவர் ஒரு மேனேஜர், ஒரு கிளை செயலாளர். தமிழ்நாட்டில் ஒரு கிளை, அவர் ஒரு செயலாளர், அவ்வளோதான். அண்ணாமலை வந்து எந்த ஒரு அதிகாரத்தையும் எடுக்கக்கூடிய தகு அது வந்து அண்ணாமலை கிடையாது. அண்ணாமலை போட்டுறாரு. தம்பி அண்ணாமலை எப்படி எங்களை பற்றி பேசுனா கூட என் உண்மையை ஒத்துக்கிட்டு பேசுறாரு அண்ணாமலை. உண்மை, நாம் தமிழ் கட்சி உண்மையிலேயே ஜனநாயக மக்களா மக்கள் ஜனநாயக முறைப்படி மக்களை சந்தித்து இன்றைக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வருவதற்கு இன்றைக்கு வந்து உயர்ந்திருக்கிற சொல்றாரு தம்பி அண்ணாமலை. நாங்கள் வந்து அண்ணாமலை வந்து அண்ணாமலை உண்மையாக பேசுறாரு. நீ பேசிட்டு போ, உன்னை பேசுவியா? நீ சுபவீ பேசுவாரா? ஒரு காலும் பேச மாட்டார். நீங்க எழுதி வச்சுக்கங்க, தப்பு தப்பா பேசுறது. சீமான் எதையாவது பேசுனா அதை வந்து அதை அப்படியே மறைச்சிட்டு வேற மாதிரி சொல்றது, வேற பொய் சொல்லி சொல்றது. நான் என்ன சொல்றேன், நான் கையெடுத்து கும்பிடுறேன். யாருக்கு? சுபவிக்கு. நீ வந்து அறிவாலயத்தில் தங்கிக்கொள். நான் வந்து எச் ராஜா மாதிரி சொல்ல மாட்டேன். மறுபடியும் அறிவாலயத்தில் தங்கிக்கொள், அங்கே கூட வந்து ஒரு வீடு கட்டிக்க, உன் குடும்பத்தை கொண்டு வச்சுக்க, இருக்கிற கட்சிக்கு விசுவாசமாயிரு. ஸ்டாலின் என்ன சொல்றாரு, தேர்தலை சந்தித்தால் எழுபத்தி அஞ்சு ரூபா வந்து பெட்ரோலையும் அறுபத்தஞ்சு ரூபா டீசலையும் ஐநூறு ரூபாய் சமையல் எரிவாயு சிலிண்டரையும் நாங்கள் கொடுக்கிறோம் சொல்வது மாத்திரமல்லாமல் காலை மாணவர்களுக்கு கொடுக்கிற உணவை இந்தியா முழுவதும் நான் வழங்குவதற்கு வழங்குவேன்னு சொல்லிருக்காரு. ஏன்னா இதை போய் நீங்க முதல்ல இதை செஞ்சு காட்டுங்க, தெரியுதா? எங்களுடைய வளர்ச்சியை சுபவீ இல்லை, சுபவீ தாங்க திருந்தணும், சுபவீ தான் திருந்தணும். நாங்கள் வந்து சுபவியை வந்து இன்னைக்கு நான் சொல்றேன், சுபவீ வந்து வயசுல மூத்தவர், பேராசிரியர். எங்க ஐயா நெடுமாற ஐயா இருக்கிறாங்க, எங்க அண்ணன் வைகோ இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க கூட நீங்க பார்த்தீங்கன்னா நேரம் வருகிற போது எப்பயாவது தான் பேசுவாங்க. நீங்க பார்த்துருக்கலாம் இல்லை, நெடுமாறனாலும் சரி, வைகோ இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற மே பதினெட்டு இயக்கம் இயக்கத்தினுடைய தம்பி துறை, அதாவது நம்ம காந்தியா இருந்தாலும் சரி, நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த ஒரு வருத்தம் வருகிற போது அந்த சூழ்நிலை வந்து இடமுறா இருக்கும் போது பேசுவாங்க. ஆனால் நான் சுபவியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அண்ணன் சீமானை விமர்சனம் செய்வதிலே முதன்மை படைத்தவராக இருக்கிறேன். என்ன செஞ்சிட்டோம்?
இல்ல, இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அவருக்கு அஜெண்டா கொடுத்துருக்க மாதிரி இல்ல சொல்றீங்க.
யாருக்கு?
சுபவிக்கு வந்து நீங்க வந்து நாம் தமிழரை வந்து அட்டாக் பண்ணணுன்ற மாதிரியே அட்டாக் அஜெண்டா கொடுத்துருக்க மாதிரி சொல்றீங்க.
அதாங்க அது தலை. அதாவது திமுக நிறைய பேரை வந்து மந்திரிச்சு விட்டுருக்கு. அதுல சுபவீ வந்து நம்பர் ஒன்னு. சுபவிக்கு வந்து உன் அதாவது இன்னும் சொல்ல போனா சுபவிக்கு வந்து ஒரு ஆதங்கம், மிகப்பெரிய ஆற்றாமை இருக்கிற சுபவிக்கு. ஒரு பொறாமைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பொறாமை இந்த கிராமத்துல பொச்சரிப்புலாம் சொல்லுவாங்க. ஏன்னா இது சுபவிக்கு நூறு சதவீதம் இருக்கிறது. என்னன்னா ஒரு காலத்தில் அண்ணன் கொளத்தூர் மணி அண்ணன், சுபவீ அண்ணன், சீமான் அண்ணன், இன்னும் பல பேர், அண்ணன் திருமாவளவன் கூட அண்ணன் கூட பழக்கத்தில் இருந்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்கெல்லாம் கூட இருந்துட்டாங்க. சுபவிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் உய அதாவது உயர்ந்து வருவதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் மனது ஏற்றுக்கொள்ள மறுகிறது. என்னன்னு சொன்னா, நம்ம தம்பின்னு கூப்பிட்டு, நான் முன்னாடி சொன்னேன், நம்ம தம்பி தம்பி சீமான்னு கூப்பிட்டோம். இன்னைக்கு சீமான்னு கூப்பிட்ட தம்பி, தம்பின்னு கூப்பிட்ட சீமான் இன்றைக்கு வந்து அன்னார்ந்து பார்க்கிற அளவுக்கு இந்திய திருநாடு மாத்திரமல்லாமல் உலக நாடுகளெல்லாம் அவரை பற்றி பேசி புகழ்கிற அளவிற்கு அவர் உயர்ந்து விட்டாரே என்கிற ஆற்றாமையில் சுபவீ பேசி கொண்டிருக்கிறார். இல்லை சுபவீ இப்படி பேச மாட்டார். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அது நூறு ஆண்டு காலம் ஆயிடும், வந்து ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் அப்படிலாம் பேசுறாருன்னா இது இது வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்க? எப்படியாவது மட்டம் தட்டணும். அப்படிதான் ஆரம்பத்தில் பேசலாம். சீமான் கத்திரி போயிடுவான்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலை சந்தித்தோம். அப்படி படி படி படிப்படியாக வந்து நான் சுபவிக்கு படிப்படியாக வந்து இன்னைக்கு வந்து எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீதம் ஓட்டு வாங்கிடுவோம். நான் சுபவிக்கு இன்னொன்று சொல்கிறேன், உதயசூரியனை மா சின்னத்தை மாத்திரா உங்களால் ஓட்டு வாங்க முடியுமா? விவசாய சின்னத்தை மாற்றி மைக் சின்னத்தை அறிவிக்கிறான். மைக் சின்னத்தை கொண்டு மக்கள்கிட்ட இருபது நாளில் சேர்க்கிறோம். இருபது நாளில் சேர்த்து மக்கள் வந்து எங்களை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக எங்களை மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. திமுக தேர்ந்தெடுக்க முடியுமா? நான் தான் ஒரு வருஷம் சொல்கிறேன், சுபவிக்கு உண்மையிலேயே நெஞ்செழுத்தமும் தெம்பும் திராணியும் இருந்தால் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரு அவருக்காக பேசுறாரு ஸ்டாலின் ஒரே குடும்பமா இருக்கிறாங்க, அவர்கிட்ட சொல்லி நேரா அவர் அந்த கூட்டணி கட்சி யாராலும் சரி யாரா இருக்கிறாங்களோ எல்லாரும் போயிட்டோம் போயிட்டு சொல்லி சீமான் கட்சி ஆரம்பித்து பதிமூணு ஆண்டு காலமாகிறது, அவர் தனியாக நிற்கிறார், தனிச்சு தமிழ்நாட்டில் மக்களை சந்திக்கிறார். நம்ம ஐம்பது ஆண்டு காலம் ஆகுது, நம்ம தனிச்சு நிற்கும்னு சொல்லிட்டோம். அவங்க பேசுறதை நான் ஏற்றுக்கிறேன், ஒத்துக்கிறேன். ஆனா சும்மனாச்சுக்கு வந்து எங்கள் அண்ணனை வந்து ஏதாவது தொட்டு பார்க்கலாம், அதாவது தடவி பார்க்கலாம்னு நினைச்சீங்கன்னா இது ஆப்பிள் ஆரஞ்சு இல்லை, ஏன்னா இது வேற மாதிரியான கட்சி. எல்லோரும் தன்னுடைய பணத்தை செலவழித்து, எல்லோரும் தன்னுடைய குடும்பத்தை விட்டு, அதாவது தன்னுடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து எந்த லாபத்தையும் பார்க்காமல் சீமானோடு சீமானோடு பயணிக்கிறான் என்பதை சுபவீ மறந்து விட்டு பேசக்கூடாது. வேற விலை ஒரு சாவுற காலத்துல, அந்திம காலத்துல நீ வந்து அழகா போய் சேரு, அது நான் சொல்லுவேன். உனக்கு அந்திம காலம் இது, முதிர் முதிர் வயதான காலம். இப்போ கண்டபடி இந்த பிள்ளக்கா பயிலுவ மாதிரி பேசாத. அறிவு முதிர்ச்சியோடு அறிவார்ந்த கருத்துக்களை, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான கருத்துக்களை, இந்த மண்ணை மேம்படுத்திய மேம்படுத்தக்கூடிய கருத்துக்களை, இந்த மண்ணை சீரமைக்கக்கூடிய கருத்துக்களை பேசு. சாவுற காலத்துல என்ன இந்த அதாவது இந்த சின்ன பையன், அதாவது எப்படி சொல்றது, அந்த பிள்ளைக்கா பையன்னு சொல்லுவான் எங்க ஊர்ல, அந்த மாதிரி பேசி எங்கள்கிட்ட தேவையில்லாம அசிங்கப்பட்டு போவாதன்னு சீமான் தம்பி எச்சரிக்கிறேன். இதை நீ அன்போடு கேட்டு நடந்துக்க அப்படின்னு சொல்லு.